பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்கள், புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு அளித்திருக்கிறார். அவர் கிருபையினால தான் ஒவ்வொரு நாளை நாம் கடந்து கொண்டே இருக்கிறோம், கடந்துகிட்டே இருக்கிறோம். அப்படித்தானே? அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் வல்லவருங்க. அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி ஒரு அழகான பாடல் பாட போகிறோம். என்னோடு சேர்ந்து நீங்க பாடுறீங்களா? வாங்க பாடலாம்.
தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்பு. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்பு. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்பு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு முன் சென்றாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்பு.
அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன் பாதுகாத்தாரே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றுமுள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதே.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் நல்லவருங்க, அவர் வல்லவருங்க. உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க அவர் நல்லவராய் இருக்கிறார். செம்மையானவர்களாக மாற்ற அவர் நல்லவராக இருக்கிறார்.
என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
நாம் திக்கற்ற வேளையில, யாரும் இல்லை என்று சொல்லி நினைக்கின்ற வேளையில அவர் உங்களோடு கூட வந்து அவர் உங்களை வழி நடத்த அவர் நல்லவராக, அவர் வல்லவராக அவர் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்வோம். நம் வாழ்க்கையில முழுமையான வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வோம்.
என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.